அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யா வக்கீல் BUSINESS CONSULTANT Kader பாவா. அன்பான அன்பு நண்பர்களே, White Passport. இந்த ஒயிட் பாஸ்போர்ட்டில் நிறைய நபர்கள் வந்துட்டு வெளிநாடுகளில் வேலை செஞ்சுட்டு பல காரணங்கள்னால அந்த அவங்களுடைய ஓன் பாஸ்போர்ட்டில் வர முடியாமல் எமர்ஜென்சி White Passport மூலமாக இந்தியாவுக்கு திருப்பி வர்றாங்க. இந்திய தூதரகம் மூலம் வெளியே வர்றாங்க. அப்படி வர்ற டயத்தில் அவங்க வந்து இந்தியாவில் வந்த பிறகு திருப்பி ரீஅப்ளிகேஷன் போடுறப்போ அவங்களுக்கு எஃப்ஐஆர் வேணுமா, அதாவது எஃப்ஐஆர் போலீஸ் கம்ப்ளைண்ட் வேணுமா அல்லது வேணாமான்ற நிறைய குழப்பம் இருக்குது. இந்த குழப்பத்துக்காக ஒரு கிளாரிட்டி கொடுக்கறதுக்கு தான் இந்த வீடியோ. ஏற்கனவே பல வீடியோக்கள் சொன்னாலும் திருப்பி திருப்பி இந்த ப்ராப்ளம் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர் லோக்கல் இந்தியாவுக்கு வந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, லோக்கலில் காண போன மாதிரி அதை வந்துட்டு ஒரு ஆன்லைன் எல்டிஆரோ எஃப்ஐஆரோ அப்படி போட்டுட்டு அவங்க பாஸ்போர்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு பெரிய குழப்பத்தில் மாட்டிட்டு திருப்பி பாஸ்போர்ட்டு கரெக்டான டயத்துக்கு எடுக்க முடியாமல் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. நல்லா கவனிங்க, எப்பொழுதுமே நீங்கள் வெளிநாடுகளில் வேலை செஞ்சுட்டு எமர்ஜென்சி பாஸ்போர்ட், ஈஸி பாஸ்போர்ட் மூலம், White Passport மூலம் இந்தியாவுக்கு வந்தீங்கன்னா, நீங்கள் இங்கே வந்து அந்த ஒயிட் பாஸ்போர்ட்டும் உங்களுடைய இதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய கரண்ட்டில் இருக்கிற பாஸ்போர்ட்டுடைய காப்பீஸையும் வச்சு தான் நீங்கள் வந்துட்டு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணணும். உங்களுக்கு 100% எஃப்ஐஆர் தேவையில்லை இந்தியாவுக்குள்ளே. சரியா? இந்தியாவுக்கு வெளியே மிஸ் ஆன எந்த பாஸ்போர்ட்டுக்கும் இந்தியாவுக்குள்ளே நீங்கள் எஃப்ஐஆர் போட வேண்டிய அவசியம் இல்லை. இது யார் சொல்கிறாங்கன்னா பாஸ்போர்ட் அத்தாரிட்டி சொல்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய பாயிண்ட்டை பேஸ் பண்ணி தான் இந்த விளக்கத்தை நம்ம கொடுக்குறோம். அதனால் இதில் நீங்கள் யாரும் குழப்பிக்கிற வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் தெளிவாக இது வரைக்கும் பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்குள்ளே நீங்கள் எந்த White Passport எடுத்துகிட்டு வந்திருக்கவங்களுக்கும் லோக்கலில் எஃப்ஐஆர் அவங்க கேட்டதே இல்லை. லோக்கலில் இந்தியாவுக்குள்ளே காண போகிறதுக்கு மட்டும்தான் எல்டிஆர் மட்டும் கேட்பாங்க. ஆன்லைன் லாஸ்ட்டு டாக்குமெண்ட் ரிப்போர்ட் மட்டும்தான் கேட்பாங்களே தவிர்த்து ஸ்டேஷனுக்கு போயிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிவிட்டு அங்கே உள்ள மேனுவல் எஃப்ஐஆர் கொடுங்கன்னு சொல்லிட்டுற கான்செப்ட் யாரும் கேட்கறதில்ல. ஸோ இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுடைய நீங்கள் தெரியாமல் இந்த விஷயங்களை புரியாமல் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுடைய அந்த பாஸ்போர்ட்டுக்கான ப்ராசஸிங்க்கான கால அளவு அதிகமாக மாறிடும். உங்களுக்கு தேவையில்லாத கன்ஃபியூஸ் ஆகி ரொம்ப குழப்பத்தில் மாட்டிக்கிட்டு அந்த வேலைகள் முடியாமல் உங்களுக்கான வாய்ப்புகளை பயன்படுத்த முடியாமல் கூட போகக்கூடிய சூழல் உருவாகும். அதனால் முன்னெச்சரிக்கையாக விழிப்புணர்வாக இருந்து எப்பொழுதுமே ஒரு நாட்டுக்கு வேலைக்கு போகிறீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட்டை ஸ்கேன் பண்ணி வைங்க. திருப்பி அங்கேருந்து வெளியே வர்றப்போ ஏதாவது காரணத்தினால வெளியே வர்றீங்கன்னா உங்களுடைய விசா காப்பி எல்லாத்தையுமே ஸ்கேன் பண்ணி மெயில்லையோ வாட்ஸ்அப்லேயோ அல்லது வீட்டில் உள்ள உங்களுக்கு முக்கியமான நபர்களுக்கு ஷேர் பண்ணி பழகுங்க. ஏதாவது ஒரு காரணங்களை உங்களுக்கு மிஸ் ஆகலாம், திருப்பி பயன்படுத்தக்கூடிய சூழல் இல்லாமல் போகலாம். ஸோ நிறைய இடங்களில் மொபைல் மிஸ் ஆகுது, நிறைய காரணங்களால எந்த ரெக்கார்டுமே யார்ட்டையுமே இருக்கிறதில்ல.
சரிங்களா? அதனால் நீங்கள் எப்பொழுதுமே ஸ்கேன் காப்பி உங்கள் பென்ட்ரைவில் ஒரு ஒன்று எடுத்து வைங்க, மொபைலில் சேவ் பண்ணி வைங்க, அதுக்கடுத்து மெயிலை அனுப்பிச்சி வைங்க, வீட்டில் பெரியவங்கள்ட்டையோ யார்கிட்டையோ ஒரு ஆள்கிட்ட முக்கியமான ஆட்கள்கிட்ட சென்ட் பண்ணி வைங்க, ஒரு பிரிண்ட் அவுட்டும் எடுத்து ஒரு உங்களுடைய ஃபைலில் அட்டாச்மெண்ட் பண்ணி வைங்க. இதெல்லாம் செஞ்சே ஆகணும். ஏதாவது ஒரு காரணங்களில் நம்மளுக்கு தேவைப்படலாம். சரியா? ஃபைனலாக என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, White Passport எடுத்துகிட்டு இந்தியாக்குள்ளே வரக்கூடிய நபர்களுக்கு எஃப்ஐஆர், Fir-Ldr தேவையில்லை. உங்களுடைய white passport and old passport, உங்களுடைய ID proof, address proof, educational certificate, mobile number, email ID, இதை வச்சு நீங்கள் நேரடியாக ஒரு பாஸ்போர்ட் அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரலாம். மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டாவோ உதவி தேவைப்பட்டாவோ எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.